To Prabhagvt three sixty. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறள் பார்க்கலாம். திருக்குறள் நியூ புக் தமிழில் வந்து ஃபர்ஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம் பார்த்தாச்சு. நம்ம தேர்ட் டேர்மில் இருக்கிற திருக்குறள் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மு தமிழ் அறன் வலியுறுத்தல். ஃபர்ஸ்ட் அதிகாரம் அறன் வலியுறுத்தல். அதில் பாருங்க, ஃபர்ஸ்ட் திருக்குறள் மனதுக்கண் மாசிலன் ஆதல் அனைதரன் ஆகுல நீர பிற. மனதுக்கண் மாசிலன் ஆதல் அனைதிறன் ஆகுல நீர பிற. உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதுதான் சிறந்த அறம். எது வந்து சிறந்த அறம் பார்த்தீங்கன்னா உள்ளத்துல குற்றம் இல்லாமல் இருப்பது தான் வந்து சிறந்த அறம் அறம். மற்றவை எல்லாம் வெறும் ஆரவாரம் தான் சொல்றாங்க. மனதுக்கண் மாசிலன் ஆதல் அனைதிறன் ஆகுல நீர பிற. ரெண்டாவது, அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். பொறாமை பேராசை சினம் கடுஞ்சொல். பொறாமை பேராசை சினம் கடுஞ்சொல் பேசுதல், அதாவது கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கு இல்லாமல் இருப்பது தான் அறம். அறம் மேல என்னது? சிறந்த அறம் எதுனா உள்ளத்துல குற்றம் இல்லாமல் இருக்கிறது சிறந்த அறம் சொன்னது மேல. இங்க வந்து எந்த நான்கும் இல்லாமல் வாழ்வது சிற அறம் பாத்தீங்கன்னா பொறாமை பேராசை சினம் கடுஞ்சொல் பேசுதல், கடுஞ்சொல் பேசுதல். ஓகேங்களா? அடுத்த அதிகாரம் ஈகை. வரியா வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியவர்க்கு வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. இல்லாதவர்க்கு தருவதுதான் ஈகை, மற்றெல்லாம் ஒரு பயனை எதிர்பார்த்து செய்வதுன்னு சொல்றாங்க. அதாவது வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை, அதாவது இல்லாதவங்களுக்கு கொடுக்கப்படுதான் ஈகை, மற்றெல்லாம் பயனை எதிர்பார்த்து செய்யுது செய்வது. நான்காவது, ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் மன்னகவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வன் வைத்திலக்கும் மன்னகவர். இல்லாதவர்க்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவங்க வந்து பொருளை சேர்த்து வைத்த பின் அதனை இழந்து விடுவார்கள். அதாவது இல்லாதவருக்கு தரு கொடுக்குறோம்ல, இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம்ல, அதுல ஏற்படுற இன்பம் பத்தி தெரியாதவங்க வந்து பொருளை சேர்த்து வைத்த பின்னாடி என்ன பண்ணிடுவாங்க, இழந்து விடுவாங்கன்னு சொல்றாங்க. வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் மன்னகவர். ஃபர்ஸ்ட் வந்து இல்லாதவங்க தருவது தான் ஈகைன்னு சொல்றாங்க. மத் மற்றதெல்லாம் வந்து ஏதோ ஒரு திரும்ப அவங்க செய்வாங்க அப்படின்னு நினைச்சு செய்யறது. நாலாவது பார்த்தீங்கன்னா இல்லாதவருக்கு த தருவதால் ஏற்படும் இன்பத்தை தெரியாதவங்க வந்து பொருளை சேமிச்சு வச்சு பின்னாடி வந்து இழந்துருவாங்கன்னு சொல்றாங்க. அடுத்தது இன்னா செய்யாமை. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவனான நன்னையும் செய்துவிடல். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவனான நன்னையும் செய்துவிடல். நமக்கு துன்பம் செய்தவர் நாணும்படி அவருக்கு நன்மை செய்வதுதான் அவரை தண்டிக்கும் வழியாகும். இப்ப நமக்கு வந்து ஒரு துன்பம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள தண்டிக்கணும்னு நம்ம பிளான் பண்ணுவோம் இல்லையா? அப்படி பண்ணாம அவங்களுக்கு நன்மை செய்வதுதான் அவரை தண்டிக்கும் பொருள்.
வழின்னு சொல்றாங்க. ஆறாவது, அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. பிற உயிர் பிற உயிரோட துன்பத்தை தன் துன்பம் மாதிரி கருதாவிட்டால் தாம் பெற்றுள்ள அறிவால் எந்த பயனும் இல்லைன்னு சொல்றாங்க. பிறரோட உயிர் பிற உயிர் பிற உயிர்களின் துன்பத்தை எந்த உயிரா இருந்தாலும் சரி, பிற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல கருதாவிட்டால் தம் பெற்றுள்ள அறிவால் எந்த பயனும் இல்லைன்னு சொல்றாங்க. ஏழாவது பாத்தீங்கன்னா, எனைதானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனதானம் மானம் செய்யாமை தலை. எனைதானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனதானம் மானம் செய்யாமை தலை. நம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எந்த செயலையும் எக்காலத்திலும் மற்றவங்களுக்கு யாருக்கும் செய்யக்கூடாது. நம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எச்செயலையும் எக்காலத்தும் யாருக்கும் சிறிதளவும் கூட செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. இன்னா செய்யாமை, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல் அப்படின்னா பிறருக்கு வந்து நமக்கு துன்பம் செஞ்சாலும் அவங்க வந்து நாணும்படி அவங்களுக்கு நன்மை செய்யணும்னு சொல்றாங்க. அதுதான் வந்து தண்டிக்கிற வழி. அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போய் போட்டாங்க. பிற நோயோட பிற உயிரோட துன்பத்தை வந்து துன்பம் போல தம் துன்பம் போல கருதாம இருந்தா நம்ம பெற்றிருக்க அறிவால் எந்த ஒரு பயனும் இல்லைன்னு சொல்றாங்க. எனைதானும் எல்லாருக்கும் யாருக்கும் மனதானம் மானம் செய்யாமை தலை. நம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எச்சையிலையும் எக்காலத்திலும் யாருக்கும் சிறிதளவு கூட செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. அடுத்தது கொல்லாமை. எட்டாவது பாத்தீங்கன்னா கொல்லாமை. பகுதுண்டு பல்லுயிர் ஓம்பல் நூலோ தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பல் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தம்மிடம் இருப்பவற்றை பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேணும். அதுதான் அறநூல்களில் கூறப்படும் அறங்களுள் சிறந்தது. அறநூல்களில் கூறப்படும் அறங்களுள் சிறந்தது என்னன்னா நமக்கு இருக்கிறத பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேணும்னு சொல்றாங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பல் ஓம்புதல் நூலோ தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. கடைசி அதிகாரம் பெரியாரை பிழையாமை. பெரியாரை பிழையாமை. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றுள் எல்லாம் தலை. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றுள் எல்லாம் தலை. ஆற்றல் உடையவர்களை இழக்கக்கூடாது. அதுவே தம்மை தீமையிலிருந்து காத்து, அதாவது இகழாம வச்சிருக்கிறது வந்து தம்மை தீங்கிலிருந்து காத்துக்கொள்ளும் வழிகளுள் சிறந்த வழி என்னன்னு ஆற்றல் உடையவர்களை இகழக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது பத்தாவது பாருங்க. எரியால் சுடப்படினும் உய் உண்டாம் உய்யார் பெரியார் பிழை தொழு தொழுகுவார். எரியால் சுடப்படினும் உய் உண்டாம் உய்யார் பெரியார் பிழை தொழுகுவார். தீயினால் சுடப்பட்டவர் வந்து கூட பிழைத்துக்கலாம். ஆனா பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர்கள் வந்து தப்ப முடியாது. தீயினால் சுட்ட சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ளலாம். ஆனா பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் கூட தப்ப முடியாது.
பாருங்க, ஃபர்ஸ்ட் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைதிறன் ஆகல நீலபிற. உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதுதான் சிறந்த அறம், மற்றதெல்லாம் ஆரவாரம் தான். அழுக்காறு அவ்வா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்ற தரம். பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேச இந்த நாளும் இல்லாம இருக்கிறதா அறம் சொல்றாங்க. தேர்டு வந்து வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. இல்லாதவர்கள் தருவதுதான் ஈகை, மற்றெல்லாம் ஏதோ ஒன்று எதிர்பார்த்து செய்வது. நாலாவது ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள் தாமுடைமை வைத்துழுக்கும் மன்னகவர். இல்லாதவர்க்கு தருவதுதான் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் வந்து பொருள் சேர்த்து வைத்த பின்னாடி அவங்க இழந்து விடுவாங்க. இன்னா இன்னா செய்யாமை, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல். நமக்கு துன்பம் செஞ்சவங்களுக்கும் கூட அவங்க நாணும்படி அவங்களுக்கு நன்மை செய்யணும், அதுதான் அவங்கள தண்டிக்கிற வழி. ஆறாவது பார்த்தீங்கன்னா அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் போய் தன்னோய் போய் போற்றாலும் கடை. பிற பிற உயிரோட துன்பத்தை தம் துன்பமாக கருதாம இருந்தா நம்ம பெற்ற அறிவால் என்ன பயன்னு கேட்குறாங்க. ஏழாவது எனைதானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனதானும் மானம் செய்யாமை தலை. நம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எந்த செயலையும் எக்காலத்திலும் யாருக்கும் சிறிதளவு கூட செய்யக்கூடாது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்போல் நூ நூலோ தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தம்மிடம் இருப்பவர் இருப்பவற்றை எல்லா உயிர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேணும். அதுவே அறநூல்களில் சிறந்த அறங்களில் சிறந்த அறம்னு சொல்றாங்க. அடுத்தது ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றுள் எல்லாம் தலை. ஆற்றல் உடையவர்களை வந்து இழக்கக்கூடாது, அதுதான் தம்மை தீங்கிலிருந்து காத்துக்கொள்ளும் வழிகளில் சிறந்த வழியாகும். டென்த்து பார்த்தீங்கன்னா எரியால் சுடப்படினும் உய்வுண்ணாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். தீயினால் சுடப்பட்டா கூட பிழைத்து கொள்ளலாம், ஆனா பெரியவர்கள் தீங்கு செய்ய செய்தால் தப்ப முடியாதுன்னு சொல்றாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அரி அரண் வலியுறுத்தல். இதுலயே பார்த்தீங்கன்னா அரண் அரண் வரும், அனைத்தரண். அடுத்தது இது எல்லாமே சேர்ந்தது அரண் வந்து சொல்றது வந்து அரண் வலியுறுத்தல். ஈகை, இதுலயே வந்து ஈகை வரும். ஈகை ஈத்துவக்கும் ரெண்டு வந்தா ஈகை. இன்னா செய்யாமை, இன்னா செய்தாரேன்னு ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது வந்து என்ன செய் இன்னா செய்தாரே என்னது நோய் வந்து ஆம், என்ன நான் ஞாபகம் வச்சுக்கலாங்கிறதுக்காக சொல்ல, பிற உயிரின் துன்பத்தை இன்னானா துன்பம் செய்யக்கூடாது. அப்ப யார் யாருக்கு துன்பம் செய்யக்கூடாது? பிற உயிருக்கு வந்து துன்பம் செய் செய்யக்கூடாது. பிரிதி நோய் அப்படின்னு நாம வச்சுக்கலாம். எனைத்தானும் என்னாருக்கும் யாருக்கும் மனதான மானம் செய்யாமை தலை. எந்த விஷயமும் யாருக்கும் உம், மனம் ஏற்றுக்கொள்ளாத செயலை வந்து செய்யக்கூடாது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மானம் செய்யாமை, இன்னா செய்யாமை, மானம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. கொல்லாமை, ப பல்ல உயிரை வந்து கொல்லக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்லுயிர். பெரியோர் பிழை தொழுகாமை வந்து தலை. ஆற்றுவார் ஆற்ற இகழாமை போற்றுவார் போற்றல் எல்லாம் தலை. எல்லாம் தலை. யார் நம்ம தலைவராக இருப்பாங்க? பெரியவங்க அப்படின்னு நமக்கு வச்சுக்கலாம். எரியால் சொல்லுவாங்க உயிர் தான் பெரியார். இதுலேயே பெரியார் வருது, அப்புறம் பெரியார் பிழை பிழையாமை. ஓகேங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கண்டிஷன் பார்க்கலாம். நன்றி.